Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தை, உன் சாயப்பா உன்னிடம் ஒன்றை கூறிவிட்டு உன்னை திட்டலாம் என்று தான் வந்தேன். ஆனால் உன் முகத்தை பார்த்தால் உன் சாயப்பாவிற்கு எதுவும் பேச தோணவில்லை. எல்லாம் தெரிந்தும் என் கண்கள் மூடப்பட்டது என்று எதையும் பார்க்க மாட்டேன், கேட்க மாட்டேன் என்று கண்டும் காணாமல் இருப்பது, இங்கே அவனும் அவளும் சேர்ந்து ஆட்டம் போடுவதை என்னால் பார்க்க முடியவில்லையே. அக்கிரமம் தலைவிரித்து ஆடுகிறது. இதை நிறுத்த வேண்டாமா? உன்னுடைய உதவி எனக்கு வேண்டுமே. என்னால் தனியால் என்ன செய்ய முடியும்? ஏனென்றால் இது உன்னுடைய வாழ்க்கை ஆயிற்றே. நீ எனக்கு துணையாக இருந்தால் மட்டும்தானே உனக்காக நான் வேலை செய்ய முடியும். உன்னுடைய ஆதரவை கேட்கத்தான் இப்போது நான் வந்திருக்கிறேன். எந்த நேரத்திலும் உன் சாயப்பா உனக்கு துணையாக இருப்பேன் என்று தெரிந்தும் நான் தனியாக இருக்கிறேன். எனக்காக யாருமே இல்லை என்று இதற்காக அழுகிறாய். இந்த இருவர் மட்டுமல்ல, இன்னும் எத்தனை பேர் உன்னை எதிர்க்க வந்தாலும் அவர்களிடத்திலிருந்து உன்னை நான் காப்பாற்றுவேன். அக்கிரமக்காரர்கள் ஆடும் வரை ஆடட்டுமே, நான் பார்த்து கொண்டு தானே இருக்கின்றேன். அவர்களின் ஆட்டத்தையும் அடக்குவதை நீ பார்க்கத்தானே போகிறாய். வாழ்க்கையில் இப்படி பிரச்சனைகள் வந்துவிட்டது என்று விழுந்து விடாதே. நீ விருட்சி அடைய வேண்டும் என்று தான் காத்திருக்கிறார்கள். எப்போது மனதிற்குள் தைரியத்தை வர வைத்துக்கொள். எதுவாக இருந்தாலும் என் சாயப்பா உதவியுடன் நான் சந்திப்பேன் என்று நம்பிக்கையோடு காத்திருக்கும் என் குழந்தையை எப்போதும் நான் கைவிட்டு வேடிக்கை பார்க்க மாட்டேன். வாழ்நாள் முழுவதும் உனக்காக நான் இருப்பேன். உன்னை விட்டு யார் போனாலும் நான் உன்னை விட்டு ஒதுங்க மாட்டேன். என் அன்பு குழந்தையே, இதுதான் உன் சாயப்பாவின் சத்தியம். அவனும் அவளும் அங்கே சேர்ந்து கொண்டு கொண்டாடி வருகிறார் என்பதை பார்க்கும்போது என் மனம் வலிக்கத்தான் செய்கிறது. உன்னை தன்னந்தனியாக ஆகிவிட்டு உன் வாழ்க்கையை ஒளிமயமாக்கி அவனுடைய ஆட்டத்தை ஆட்டிக்கொண்டு இருப்பதை பார்க்கும்போது என் ஆட்டத்தை தொடங்க வேண்டும் என்று நானும் இப்போது ஆத்திரத்தோடு இருக்கின்றேன். என் ஆட்டத்தை ஆட ஆரம்பித்து விட்டால் அவர்களின் ஆட்டம் அடங்கிவிடும். என் குழந்தையே எங்கு இருக்கிறார்கள் என்று கூட அடையாளம் தெரியாதபடி செய்ய முடியும். என்னால் கூடிய விரைவில் செய்து விடுவேன். என் அன்பு குழந்தையே, வருத்தப்படாதே. வாழ்க்கையை நினைத்து சோர்ந்து போகாதே. நீ எதிர்பார்க்காத அளவு மிகப்பெரிய ஒரு மாற்றம் உன் வாழ்க்கையில் வரப்போகிறது. நீ விரும்பியது வரப்போகிறது. நீ விரும்பியது தான் உன் கைவிட்டு போய்விட்டது. உன்னை விரும்புவது உன் கையில் கிடைக்கப் போகிறது.
அது நிலையான உறவு, அது நிம்மதியான உறவு. அது கூடிய விரைவில் உன் கைகளில் நான் கொடுக்கின்றேன். அதுவரை சற்று பொறுமையாக காத்திரு. அனைத்தும் நல்லபடியாக நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.